கைப்பிடித்து அழைத்து வந்தது இவர்கள்தான். இவர்கள் எல்லாத்திற்கும் மூத்தவராய் ஒருவர் எங்களை ஒருங்கிணைத்தார் எங்கள் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். என்றும் நன்றியோடு இருவரை உன்னுடன். ஆட்டி. இந்த ஆட்டிங்கிற தலைப்பு எப்படி எடுத்தோம் அப்படின்னா, இந்த ஆட்டிங்கிற சொல் ஒரு பெண்ணுக்குரிய சொல். இந்த ஆட்டியிலிருந்து மருவி வந்ததுதான் பெண்டாட்டி, பாட்டி, பூட்டி. ஒரு ஊரை ஆட்டி வைப்பவள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தான் ஆட்டி. ஒரு ஊர் தலைவியோ இல்ல ஒரு இல்ல தலைவியோ அவர்களை ஆட்டி என்று சொல்லுவார்கள். இந்த கதையை நான் எங்கிருந்து ஆரம்பிச்சேன் அப்படின்னா, தமிழர்களுக்கு அதிகப்படியான குலதெய்வங்கள், தமிழர்களுக்கு அதிகப்படியான குலதெய்வங்கள் பெண் குலதெய்வங்கள். ஒத்துக்கிறோமா? அப்ப ஏன் பெண்கள் தமிழர்களுக்கு குலதெய்வங்களா இருக்காங்க? அதிகப்படியான குலதெய்வங்கள் ஏன் பெண்களா இருக்குன்னு நம்ம தேடி போகும்போது ஒரு பெரிய வரலாற்று உண்மை நமக்கு தெரிய வருது. பெண் குலதெய்வங்களோட அடிப்படையாக தான் இந்த படங்களை நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த நம்பிக்கையில தான் இன்ன வரைக்கும் என்னைய எங்களுடைய குலதெய்வங்கள் என்னை கைவிடவே இல்லை. உதாரணமா இந்த ஆட்டி படம் ஆரம்பிச்சதுலேருந்தே நான் எங்கள் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரேன். நான் வந்து குலதெய்வ வழிபாட்டில் ரொம்ப ஈடுபாடோட உள்ளவன். அடிக்கடி எங்கள் கோயிலுக்கு போவேன். எங்கள் சாமி பேர் வந்து அடைக்கலங்காத்தார். அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 சாமி வந்து காத்தாயி, பேச்சியம்மானு ஏகப்பட்ட சாமி இருக்கும், மங்கம்மானு ஏகப்பட்ட சாமிகள் இருக்கும், பெண் தெய்வங்கள் இருக்கும். முதல்ல பெண் தெய்வங்களை வழிபட்டுட்டு தான் அப்புறம் ஆண் தெய்வங்களுக்கு போவோம் நாங்கள். இது எங்களோட வழிபாட்டு முறை. அப்படி இந்த படம் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் வரும்போது நான் எங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் மனசுல நினச்சிக்குவேன். இன்ன வரைக்கும் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. என்னுடைய குலதெய்வங்கள், என்னுடைய பெண் குலதெய்வங்கள் என்னை காப்பாற்றி இது வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட இந்த ப்ரமோஷன் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த ப்ரமோஷனுக்கு என்ன பண்ணலான்னு ரொம்ப வேண்டிக்கிட்டே இருந்தேன். ஐயா இந்த ப்ரமோஷனுக்கு யாராவது வரணுன்ற போது முதல்ல அண்ணனுக்கு தான் அழைச்சி பேசினேன். அண்ணன் கொஞ்சம் வேலையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நான் எங்கள் தெய்வத்துக்கிட்ட வேண்டினேன். அப்புறம் தெய்வம் வந்து சின்ன சின்ன கருப்பு சாமியாக கண்ணில் காட்டுச்சு, உங்களெல்லாம் கூப்பிடு கூப்பிடு அம்மா எனக்கு பெரிய கருப்பு வேணுமான்னு. நீ போடா, அவங்க அருவாளோட அங்கே தான் சுத்திட்டு இருக்கான், வருவான்டா போடான்னுச்சு. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு. ஆமாடா, 2 வாரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தேன், ஏதோ மலையில ஏறி உரிமையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான்டா, நேரா நீ போடா, இப்ப மரத்தை காப்பாத்த சென்னையில தான் அருவாளோட சுத்திட்டு இருக்கான், நீ போடான்னுச்சு. சொன்ன மாதிரி எங்க தெய்வம் சொன்ன மாதிரி சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்க இனத்துக்கு எங்க அண்ணன் கருப்பு தான்.
அதுவும் சும்மா இந்த வேல் கம்பு வச்சிருக்க கருப்பெல்லாம் கிடையாது, பூரா அருவாளோட சுத்திட்டு இருக்க கருப்பு. டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஜனநாயக முறையில் நாங்கள் கருப்பு சாமியை கும்பிட்றதுனால நாங்கள் பேசாம சுத்திட்டு தெரிகிறோம். எங்களுடைய உரிமையை காக்க வந்த அன்பு அண்ணன் எங்களுடைய கருப்பன் சீமான் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். தற்போது இந்த படத்தில் பணியாற்றிய நேரம் ரொம்ப குறைவா இருக்கு, அண்ணா வேற பேசணும். அதனால இந்த படத்துல பணியாற்றிய எல்லா டெக்னீஷியன்ஸையும் கூப்பிட்றேன். எல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க பேசியிருங்க. முதலில் இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எழுதிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டோரி எழுதுவோம், ஸ்டோரி எழுதிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே எழுதுவோம், ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டு அதுக்கப்புறம் கேஸ்டிங், இதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஷூட்டிங் போவோம். இது ரிவர்ஸ்ல நடந்துச்சு. ஸ்டோரி எழுதியாச்சு, நாங்கள் ஒன்று எழுதியாச்சு, ஷூட்டிங்லாம் முடிச்சு எடிட் பண்ணிட்டோம். படத்தை எடிட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு படத்தை போட்டு காமிக்கிறோம். படத்துல ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. என்னடா என்ன மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு சரி நமக்கு தெரிஞ்ச தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு ஸ்கிரீன் பிளே ஜாம்பவான், அவங்க யாருக்குமே தெரியாது. அவர் இன்ன வரைக்கும் அண்ணனை வந்து வெளியில யாருமே சொல்லலை. அவர் மிகப்பெரிய ஸ்கிரீன் பிளே ஜாம்பவான் எங்க அண்ணன். இன்டர்நேஷனல் மூவிஸ் தான் ஃபுல்லா பார்ப்பாரு. டேய் அந்த இங்கிலீஷ் படம் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. டேய் அந்த இங்கிலீஷ் படம் பார்த்தியா, இந்த இங்கிலீஷ் படம் பார்த்தியா, ஃபுல்லா இன்டர்நேஷனல் மூவிஸ்லாம் கையில டிப்பில் வச்சிருப்பாரு. ஸ்கிரீன் பிளே ஜாம்பவான் அடுத்து எங்க அண்ணன் தான். படத்தை கொண்டு போய் போட்டு காட்டணும். என்னடா என்னடா தம்பி அப்படின்னாரு. ஆனா இல்லைண்ணே எனக்கு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னா எடிட்டருக்கும் எனக்கு தூக்கம் வரல. முதல் நாள் படத்தை ஃபுல்லா பார்த்துட்டு ஏதோ ஒன்று தப்பா இருக்குண்ணே போய் காட்டணும். உட்காந்து படத்தை பார்த்தாரு. படத்தை ஃபுல்லா பார்த்துட்டு கூப்பிட்டாரு, உள்ள கூப்பிட்டாரு. ஜாம்பவான் யாருன்னு சொல்றேன், ஸ்கிரீன் பிளே ஜாம்பவான் உள்ள கூப்பிட்டாரு. என்னண்ணே ஒரு மாதிரியே இருக்குண்ணே. ஒன்றும் இல்லடா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்க வேண்டிய செகண்ட் ஹாஃப்ல இருக்கு, செகண்ட் ஹாஃப்ல இருக்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிறேன். மாத்தினாரு பாருங்க ஸ்கிரீன் பிளே. நான் மிரண்டேன். அண்ணா என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க, என்ன ஆமா நான் இப்படி சொன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த அந்த ஸ்கிரீன் பிளே பேட்டர்னே மொத்தமா மாத்தி இப்ப நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு அரை மணி நேரம் பர பரன்னு தீயா இருக்கும். அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ண கிட்டத்தட்ட நான் அண்ணனும் ஒரு 10 வருஷமா இந்த தமிழ் தேசிய களத்துல பயணிக்கிறோம். மிகப்பெரிய ஸ்கிரீன் பிளே ஜாம்பவானா வரப்போற எங்க அண்ணன் திருமுருகன் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். தம்பி ரொம்ப நெகிழ வச்சிருவான். அது படத்துலையும் தான் பாசத்துலையும் ரெண்டுலையுமே செய்வான். அவன் தான் என் தம்பி கிட்டு. உண்மையில் என்னன்னா, ஆகச்சிறந்த சினிமாக்களை எடுக்கிறதுக்கான மிகச்சிறிய சிறந்த படைப்பாளிகள், திறமைசாலிகள் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். அது குறிப்பாக தமிழ் சினிமாவில் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களின் ஆகச்சிறந்த கதைகளை நான் வந்து பூங்காக்களிலும் மொட்டை மாடியிலையும் தேநீர் கடைகளிலும் கேட்டிருக்கிறேன். ஆனால் திரையில் மட்டும் பார்த்ததில்லை. அதுக்கான வாய்ப்பு என்னன்னு தெரியல. அது திரையில் எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் நம்ம சரி பண்ணணும்னு. தமிழ் சினிமாவில் ஒரு சிறிய தொகையில் பெரிய படம் எடுக்கிற திறமசாலி தம்பி கிட்டு. அவன் மேதகுன்னு ஒரு ஆகச்சிறந்த படம் எடுத்தான் தலைவரை பத்தி. அந்த படத்துக்கு முன்னாடி அதை ஒரு குறும்படமா எடுக்கும் பொழுது என்கிட்ட வந்தான், அண்ணன் இது மாதிரி ஒரு இது பண்ணணும், ரைஸ் ஆஃப் கரிகாலன்னு நிற்கணும். அப்போ அதில் நான் வந்து நடிச்சு கொடுத்தேன். கஜா புயல் காலகட்டத்தில் நாங்கள் களத்தில் நின்று போராடும் போது தான் தம்பி வந்தான். ஆவணப்படமாக ஒன்றெல்லாம் எடுத்து காட்சிப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். அதன் மூலம் வந்த ஒரு ஒப்பற்ற கலைஞன். அப்போ மேதகு எடுத்ததுக்கு அப்புறம் அவன் வந்து பெரிய டைரக்டர், பெரிய பணம், பெரிய செல்வம், அதுக்கு மாதிரி ஒரு நல்ல படைப்புகள் கொடுப்பான் அப்படின்னு தான் நான் நம்பினேன். ஆனால் எல்லா நல்ல கலைஞருக்கும் நடக்கிறது மாதிரி கிட்டுவுக்கும் சில இந்த அவன் அதுக்கப்புறம் சல்லியர்கள்னு ஒரு படம் பண்ணியிருக்கான். அதில் நான் நடிச்சிருக்கிறேன். ஆகச்சிறந்த படம் அது. அந்த படம் அடுத்த மாதம் இல்லை, அதுக்கு அடுத்த மாதம் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு இடையில இந்த ஆட்டி படத்தை இசக்கி காரணன் அவர் கொடுத்துருக்காரு. இதுக்கு இடையில திடீர்னு தம்பியை காணோம், எங்கடா போயிட்டான் அப்படின்னு பார்த்தா துபாய்க்கு போயிட்டான். ஏன்டா அப்படின்னு, அண்ணன் குடும்பம் நடத்தணும்னா பொழப்பு நடத்தணும்னா அதனால சம்பாதிக்க போயிட்டேன்ட்டான். இந்த மாதிரி கலைஞர்களை இந்த நம்ம தயாரிப்பாளர்களும் தமிழ் சினிமா உலகமும் ஆகச்சிறந்த படைப்பாளிகளை நீங்க அலைய விடுறீங்க. அதுல நானும் ஒருத்தன் தான். வெற்றிமாறன் சார் வந்து நல்ல இந்த படத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்டயும் நான் கதை சொல்லி ஓகே பண்ணி ஒரு ஆகச்சிறந்த சினிமா எடுத்துருவோம் அப்படின்னு நம்பி அப்புறம் இந்த கொரோனா காலகட்டத்தில் அதை செய்ய முடியாமல் போச்சு. இருந்தாலும் உறுதியாக ஒரு மிகச்சிறந்த சினிமாவை கொடுப்போம். இப்போ இந்த மாதிரியான படைப்பாளிகளை, அதுவும் குறிப்பாக தமிழ் தேசிய சிந்தனை உள்ள படைப்பாளிகளை இதை வந்து நம்ம கை தூக்கி விட்டு அவர்களை ஆகச்சிறந்த படைப்புகளை உருவாக்குறதுக்கு எல்லாரும் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன். எசக்கி கார்வண்ணன் வந்து பெட்டிக்கடைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன். இந்த படத்தில் என்னன்னு தெரியல, நானே நடிக்கிறேன், நீ எல்லாம் நடிக்கிறேன் நான் நடிக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நடிச்சிருந்தாரு. நல்லாவே நடிச்சிருந்தாரு, சிறப்பாக இருந்தது. இந்த படம் வந்து பெண்களின், தமிழ் பெண்கள் அப்படின்னா அவங்க அடிமைப்பட்டவர்கள் அப்படி இது பண்ணுவாங்க அப்படின்னலாம் இல்லாமல் அறமா வீரமா நுட்பமான அறிவுள்ள ஒரு பெண்களை இந்த படத்தில் தம்பி காட்டியிருக்கிறான். இது ஒரு வரலாற்றை மீண்டும் நம்ம கண்ணுக்கு காட்டுறது மாதிரியான ஒரு படைப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைந்த செலவில் பெரிய படம். நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது மாதிரி இருக்கும்.
என் தம்பி சாட்டை, நம்ம கார்ட்டூனிஸ்ட் பாலா, மேடையில் இருக்க எங்கள் அண்ணன்கள், அவர் சுகா, அவர் வந்து எனக்கு பேராக வந்து நல்லா ரொம்ப தெரியும். எழுத்தாளர் நம்ம தங்ஸுங்கிற ஞானியும் வெற்றிமாறன் சாரும் அடிக்கடி சந்திச்சு பேசும்போதெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் மேடையில் இன்னைக்கு தான் சந்திக்கிறோம். இதற்கு மேலே வந்து எங்கள் அண்ணன் தமிழினத்தின் ஒற்றை நம்பிக்கை, அவர் தமிழினத்தின் மொத்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வார் என்று மொற்ற தமிழினமும் நம்புது. திரையுலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் தமிழ் தேசிய அரசியலால் சரி செய்து ஒப்பற்ற கலைஞர்களை உயர்த்தி விடுவார் என்று நான் நம்புகிறேன். அதற்காக அண்ணன் அதை கோரிக்கையாக வச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். அதுக்கு உங்கள் பத்திரிகையாளர்கள் மற்ற அனைவரும் துணை இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் அன்பு தம்பி இசையமைப்பாளர் தீசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சரி. அனைவருக்கும் அன்பும் நன்றியும். ஸோ மேடையில் இருக்கும் அனைவருக்குமே அண்ணன் அவர்களுக்கு நன்றியும் அன்பையும் சொல்லிக்கிறேன். வாய்ப்பளித்த கிட்டு பிரதருக்கு நன்றி, ப்ரொடியூசர் சார் அவருக்கும் நன்றி. இந்த படம் வந்து ஒரு முக்கியமான தமிழ் சமூகத்தின் முக்கியமான படம் ஒன்று. ரொம்ப அழகாக பீரியட் சப்ஜெக்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அனைவருமே எல்லா பத்திரிகையாளரும் இதை பார்த்து நல்லபடியாக இதை கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.
சேர்த்துருவாங்க. மகிழ்ச்சி. அடுத்தபடியாக ஸ்டண்ட் மாஸ்டர் அண்ணன் சுரேஷ் அவர்களை அழைக்கிறேன்.
வந்திருக்க எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்கள் அண்ணன் சீமானனுக்கும் பெரிய நன்றி. எப்பவுமே ஷூட்டிங் போனால் டைரக்டர் வந்து ஷார்ட் சொல்லுவாங்க, மாஸ்டர் எனக்கு ஃபைட் வந்து இப்படி வேணும் அப்படின்னு. ஆனால் டைரக்டர் சார் வந்து அவரே எல்லாம் கம்போஸ் பண்ணி வச்சிட்டாரு. இல்லை சார் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இல்லை மாஸ்டர் எனக்கு அடிக்கிற மாதிரிலாம் வேணாம், கழுத்தை அறுக்கிற மாதிரி தான் வேணும்ன்ட்டாரு. ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணோம். ரொம்ப நல்லா ப்ரொடியூசர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அந்த ஒர்க்குக்கு. அண்ணன் இருக்கும்போது தம்பி பேசக்கூடாது, அதனால் எங்கள் அண்ணன் சீமா அண்ணா பேசுகிறத கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக வரும்.
மகிழ்ச்சி, நன்றி. அடுத்து இந்த படத்தின் ஆடை வடிவமைப்பாளர் பூங்குயில் கிட்ட அவர்களை அழைக்கிறேன். இவங்க எங்க வீட்டு குலதெய்வம், என்னுடைய மனைவி.
ஆமா, இவங்க வந்து எங்க வீட்டு காத்தாயி, நம்ம எங்க அம்மா மங்கம்மா. அது இன்னொரு முக்கியமான விஷயங்க, வீட்டில் இருக்க பெண் குலதெய்வங்களை எப்பவுமே தனித்தனியா வச்சு வழிபடுங்க. இல்லைன்னா கருப்பு நம்ம காட்டுக்குள்ள ஓட வேண்டியிருக்கும்.
எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப பெரிய மனுஷங்களாம் இங்கே உட்காந்துருக்கீங்க. So I don't know what to speak. ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. அதர்வைஸ் இந்த மூவி வந்து it's a very different kind of genre. Costume வந்து அவர் ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்கிற மாதிரி காஸ்டியூம் அதே தான். இவங்க வந்து ஒரு ரெஃபரன்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இப்படி தான் எனக்கு வேணும்னா இப்படி தான் வேணும். அங்கே செட்லலாம் கூட எதையுமே யோசிக்க மாட்டாங்க. Like whatever it comes, அங்கே வந்து நான் அதை பண்ணல அப்படின்னா ஒய்ஃப் அதெல்லாம் செகண்டரி தான். அங்கே வந்து நான் technician, he treats me as it is and that's a very good quality as I feel. எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு,
தமிழ்ல பேச
ரொம்ப பெரிய கிஃப்ட் எனக்கு இது. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ப்ரொடியூசர் சார் கொடுத்ததுக்கு அண்ட் எங்கள் ஹோல் டீம், லைக் எங்களோட ஏடிஸாக இருக்கட்டும், all the technicians and all the artist வந்து எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. We are blessed to have this team. Output வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ப்ரெஸ் எல்லாருமே வந்து இதை வேறு மாதிரி கொண்டு போய் ரொம்ப பயங்கரமாக you need to support us. Thank you.
நன்றிங்கம்மா. இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்களோட ஆங்கிலத்துக்கு காரணம் என்னன்னா, அவங்க தொடர்ந்து வந்து வெளிநாட்டு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஓவிய பயிற்சி எடுக்கிறாங்க. லண்டன், ஆஸ்திரேலியா, அங்கே இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஆன்லைன் மூலியமா ஓவிய பயிற்சி எடுக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் ஆங்கிலத்தில் மட்டுமே பேசுவாங்க. அதனால அவங்களால சரியா இது பண்ண முடியல. மகிழ்ச்சி, மிக்க நன்றி. அடுத்தபடியாக படத்தின் டிஐடி பாத்தி வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை வாங்க. மற்றபடி என்னுடைய துணை இயக்குனர் எல்லாரும் மேலே வாங்க. யுவராஜ், செல்வா மேலே வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம், டைம் ஆச்சு. கமான், வே வே பாப்பா மேலே வாப்பா, சீக்கிரம் வாங்க. இவங்க எல்லாருமே என்னுடைய துணை இயக்குனர்கள். இவங்க தான் என்னுடைய மிகப்பெரிய பலம், என்னுடைய பலவீனம் எல்லாமே இவங்க தான். அது நான் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன், நான் நேரம் இல்லை, அண்ணன் பேசணும். இந்த பையன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது எல்லாத்தையும் மறந்துடுவான், நான் சொல்லிடுறேன். இவன் எங்கே இருப்பானே தெரியாது ஷூட்டிங் ஸ்பாட்டில். இவன் கையில் வந்து அக்கௌண்ட்ஸ் புக்கோட சுற்றிட்டு இருப்பான். நேசமணி. இவன் பேர் அசோக். வேலு இங்க வா. இப்போ ஒளிரான் பார்த்தீங்களா, நான் மைக்கில் கத்துவேன் வேலுன்னா எங்கேயாவது ஒளிஞ்சிருவான், உள்ள வெளிலே வர மாட்டான். இவனை தேடுறதுக்கு நாங்கள் ஒரு ஆள் அனுப்பணும். வாங்க செல்வா. இந்த தம்பி வந்து நம்ம படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கான். ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்கான். செல்வா, கணேஷ், இவன் வந்து ஸ்பாட்லேயே தான் இருப்பான். ஆனால் என்ன வேலை பண்ணுவான்னு யாருக்கும் தெரியாது. என் பக்கத்துலேயே தான் இருப்பான். ரஞ்சித், இவன் வந்து ஒரு பெரிய ட்ரோன் பைலட். நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது இமீடியட்டாக செஞ்சு கொடுத்துருவான். நான் இப்போ சொன்னது எல்லாமே இவங்களோட அந்த ஒரு ஜாலியான கேரக்டர். ஆனால் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா நைட்டு ஒரு 11 o'clock வரைக்கும் வந்து ஒரு 11 மணி வரைக்கும் என் கூடயே தான் இருப்பாங்க. நல்லபடியாக ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல பசங்க. இந்த பசங்களை வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்கேன். ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். மகிழ்ச்சி. மீதி தம்பி எடிட்டர், சினிமாட்டோகிராஃபர் சிபி சதாசிவம், பிறகு தம்பி டிசைனர் சபா, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மொகிதீன் அண்ணா, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அவங்க அவங்க இன்னொரு வேலையில் இருக்காங்க, அவங்களால வர முடியல. நான் கடைசியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த திரையுலகத்தில், தமிழ் திரையுலகத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பகிரணும்னு ஆசைப்படுறேன். இது கண்டிப்பாக போய் சேரும்னு நினைக்கிறேன். தமிழினம் ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்தித்த ஒரு இனம். இயற்கையால் மட்டுமல்ல, இன்னொரு இனத்தால் மிகப்பெரிய பேரழிவை சந்தித்த, கண்முன்னே சந்தித்த ஒரு இனம். அந்த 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 தலைமுறையில நான் இருக்கேன். நான் நேர்ல பார்த்தேன், என்னோட இனம் அழிந்ததை நான் நேர்ல பார்த்தேன். மற்ற சினிமாக்களை தாண்டி ஒரு இனம் அழியுது அப்படின்னா அந்த இனத்துல இருக்கவன் என்ன பண்றான் அப்படின்னா, என்னுடைய இனத்தை அழித்தது யார் அப்படின்னு பல புத்தகங்கள் எழுதுறான், சான்றுகள் வச்சுட்டு போறான். இதையும் தாண்டி அடுத்த தலைமுறைக்கு தேவைப்படக்கூடிய இந்த டிஜிட்டல் மீடியா, இந்த படங்கள், திரைப்படங்கள், அவனுடைய வரலாறு, அவனை அழித்தது யார் அப்படின்னு ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சுட்டு போறான். உதாரணம் சொல்றேன், நீங்க நெட்ஃபிளிக்ஸ் போங்க, இன்னைக்கே போங்க, ஜூஸ், JEWS, யூத மக்கள், ஜூஸ்ன்னு மட்டும் டைப் பண்ணுங்க, வேற எதுவும் வேண்டாம். மூவிஸ் அபவுட் ஜூஸ் அப்படிலாம் நீங்க டைப் பண்ண வேண்டாம். வெறும் நீங்க ஜூஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா அமேசானா இருக்கட்டும், நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும், 100க்கும் மேற்பட்ட படங்கள் இருக்கும். அவனோட இன அழிவை அவன் பதிவு பண்ணி வச்சுட்டு போயிருக்கான். வருகின்ற தலைமுறை அதை நிறைய படங்கள் இருக்குங்க. என்னுடைய வரலாறை கூட நீங்க அங்க போய் தேடி பாருங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல போய் ஒண்ணுமே வேண்டாம், தமிழன் ஹிஸ்டரின்னு அடிங்க, தமிழர் வரலாறு அடிங்க, அமேசான்ல போய் தமிழர் வரலாறு அடிங்க. ஜூஸ்ன்னு அடிக்கிற இடத்துல, யூதன் அடிக்கிற இடத்துல 100 படங்கள், டாக்குமெண்ட்ரிஸ் வருது. நீங்க அதே பிளாட்ஃபார்ம், இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம்னு சொல்ற நெட்ஃபிளிக்ஸ்லையும் அமேசான்லையும் நம்ம வரலாறே இருக்காதுங்க. நம்ம வரலாறு எப்படி தெரியுமா இருக்கும்? எவனோ ஒருத்தன் நம்ம வரலாறே தெரியாத ஒருத்தன் நம்ம வரலாறு எடுத்து வச்சு தான் அவங்க வரலாறுன்னுவான். அப்புறம் எப்படி நம்ம தமிழன் வரலாறுன்னு கேட்டா அமேசானும் நெட்ஃபிளிக்ஸும் காமிக்கும். தமிழ் சினிமாவின் தயாரிப்பாளர்கள் இதை கவனத்துல கொள்ளணும். நம்மளுடைய வரலாற்றுகளை படமா எடுக்கிறதுக்கு முன்வரணும். இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள்ல நம்மளுடைய வழிகளையும் வரலாறையும் அதிகமாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் நெட்ஃப்ளிக்ஸில், அமேசான் போன்ற தளங்களில் நம்ம எல்லாரும் பார்க்கணும். அதுதான் என்னுடைய கனவு. இதை தாண்டி கமர்ஷியல் சினிமாக்குள்ளே போகணும், சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள்லாம் துளி கூட கிடையாது. மிக்க நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் இத்திரையுலகம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கதை நாயகி இவர். கண்ணும் புருவமும் நெற்றியும் புன் சிரிப்பும் ஒரு நட்சத்திர கூட்டமாய் நமக்கு நம்பிக்கையுடன் தருகிறார். கடல் அலைகள் கால்களை தொட்டுச் செல்வது போல அயலியில் அபியின் நடிப்பு அழகான நினைவை மீட்டுத் தருகிறது. அழைக்கிறோம் படத்தின் கதை நாயகி அபி நட்சத்ரா அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you Seeman sir for coming. ஒவ்வொரு படத்துலையும் உங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்குது சினிமாவில். So thank you so much sir. And I want to thank producer sir and director sir. Thank you so much for this beautiful character. ஏன்னா அந்த கேரக்டர் பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில், டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னரில், ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியில் பண்ணுறதே ஒரு பெருமையான விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் கிட்டு சார் வந்து பயங்கர டேலண்டடான ஒரு பர்சன் அண்ட் ரொம்ப டேலண்டான ஒரு டேரக்டரும் கூட. அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன் அண்ட் இன்னும் நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன் sir. And thank you so much ma'am, thank you. <laughs> உங்களோட சப்போர்ட் காஸ்டியூம் சைட்லேருந்து இருக்கட்டும் சரி, அவங்க காஸ்டியூம் மட்டும் பார்க்குறது இல்லை, அசிஸ்டன்ட் டேரக்டரும் சரி, கேமரா சைட்லேயும் சரி, எல்லா ஒர்க்குமே அவங்க பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தில் எல்லாரோட உழைப்பும் 100% இருக்குது. இது கண்டிப்பாக பேர் சொல்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு வேண்டும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. கடவுளுக்கு ரொம்ப நன்றி, என் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Thank you.
காற்றில்லா தேசத்திலும் காதல் வளரும், காற்றோடு கலந்து வரும் நினைவு சாரலில் மரணம் வரை காதல் அழியாது. தமிழ் சினிமாவில் எப்போதும் நம்மை மறக்க முடியாது செய்த காதல் படத்தில் நடித்து இணை துணை நடிகராகி இயக்குனராகி நம் முன்னே நிற்கும் காதல் சுகுமார் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக மகிழ்ச்சியான தருணம் இது. இயக்குனர் கிட்டு சார் அவர்களுடைய இந்த ஆட்டி படத்துடைய காணொளியை தமிழர்களின் கோமான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடுவது தான் மிகச்சிறந்த நிகழ்வாக இருக்கும். அந்த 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 விழா மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக அந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் என்னோட பணிபுரிந்த அனைத்து நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம், அது நேரம் காரணமாக நீங்கள் கொஞ்சம் கம்மியாக பேசிக்கிங்க அப்படின்னால ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லி பேசிக்கிறேன்ட்டு வெளியிலே சொன்ன இதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்ட்டு. அதாவது நம்ம நிறைய படங்கள் பண்ணுவோம். திருமுருகன் சார் ஒரு ஆதங்கத்தை இங்கே வந்து வெளியிட்டார். படங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கீங்க, உணர்வுகளை, தமிழர்களின் உணர்வுகளை பதிவு செய்ய தான் இங்கே ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து இசக்கி கார்வண்ணன் சார் போன்ற நல்ல ஒரு ரசனையான கலைஞர்கள், நல்ல தமிழர்கள் மூலமாக அது நிகழ்ந்துட்டு வர்றதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம். இதுக்கு இந்த படத்துக்கு பிறகுதான் நான் இது பரமசிவன் பாத்திமா நடித்தேன், அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி தான் ஒரு போலீஸு, அது 1980s நான் இதில் போலீஸாக வருவேன். அப்புறமும் 2024 5லையும் அண்ணன் போலீஸாக தான் அது ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வழக்கமாக கமர்ஷியலாக பண்ணுற படங்களில் போய் ஒர்க் பண்ணுற டீம் காட்டிலும் இந்த கிட்டு சாருடைய டீம் வந்து ரொம்ப என்டையர்லாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, தமிழ் கலந்து, அதாவது ஆங்கிலம் கலந்து பேசக்கூடாதுன்னு முயற்சி பண்ணுறேன், அதை தாண்டி நமக்கு வரல. ஏன்னா அது நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம். நம்ம சீமான் சார்ட்ட வந்து அண்ணன்ட்ட இருந்து நிறைய கற்றுக்கணும் நம்ம. அந்த இந்த அதாவது வழக்கமான படங்கள்லேருந்து விலகி இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துக்கு உங்களை கொண்டு போய் செல்லும். அது மட்டுமல்ல, இந்த ஆட்டி ஒரு வாட்டி பார்க்குறவங்கள கூட உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய தமிழ் உணர்வையும் ஒரு வாட்டி ஆட்டி பார்க்கும் அப்படின்னு சொல்லி என் பேட்டியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். 18ஆம் நூற்றாண்டு கதைக்களத்திலும் வில்லன் இருந்திருக்கிறார்கள். தமிழ் சினிமாவுக்கு வில்லனாக அறிமுகமாகும் பிரவீன் பழனிசாமி அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணனை கேட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு, இந்த எதுக்குண்ணே என்ன இந்த கேரக்டர் சூஸ் பண்ணீங்க, அதுக்கெல்லாம் ஒரு முகம் தேவைடா, அந்த முகம் உங்ககிட்ட அப்படியே இருக்கு அப்படின்னாரு. மூஞ்சி மூஞ்சி ஆமாம். சரிண்ணே, நான் இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணிடுறேனே, ஏன்னா அதுக்கப்புறம் பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். நல்ல வேளை கல்யாணம் முடிஞ்சது, 3 மாதம் ஆயிடுச்சு. ஸோ தேங்க்யூண்ணே, எனக்கு இந்த கேரக்டர் சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, thank you.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். தமிழ் சினிமாவில் 33 ஆண்டுகள் இயக்குனராக வலம் வர நினைத்தவர் இப்போது நடிகராக எல்லார் இதயங்களிலும் இடம் பிடித்த சவுந்தர் அவர்களை பேச அழைக்கிறோம். சமூக வலைதளங்களில் சக்கை போடப்படும் கரண் சக்கரவர்த்தி இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ள சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
இந்த படத்துல வந்து இந்த படத்தோட திரைக்கதையை வந்து நகர்த்தி கொண்டு போறதுல ரெண்டு குட்டி பசங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஒருத்தன் பேர் வந்து கரண் சக்கரவர்த்தி, இன்னொன்று உடம்பு சரியில்லை, அவன் பேர் ஆலன் கிருஷ்ணா. இந்த ரெண்டு பேரும் தான் படத்தை ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த கதையை நகர்த்தி கொண்டு போவாங்க. அது அவங்களுக்கே தெரியாது. பயங்கர சேட்டை. தம்பி ஏதாவது பேசணும்னு நினைக்கிறீங்களா? சும்மா பேசு. நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி.
இப்படிதான் பேச மாட்டேன். ஆனா நீங்க ஸ்கிரிப்ட் பேப்பர்ட்ட கையில கொடுத்தீங்கன்னா ரெண்டு பக்கம்னாலும் மனப்பாடம் பண்ணி அப்படியே நடிப்பாங்க. ரொம்ப நல்லா நடிப்பாங்க. நன்றிமா.
நன்றி.
நன்றி.
அடுத்ததாக அழைக்கிறோம் சவுந்தர் சார் அவர்களை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாமா எதற்கு என்னத்தை பேசுறது? மாமா பேச்சுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்கீங்க. அதனால சீக்கிரம் விடை வர்றது பெட்டர்னு நினைக்கிறேன். அதாவது சமூக ஆர்வலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சினிமா ஆர்வலர் தான் எசக்கி காரன் தலைவர். அதாவது உண்மையிலேயே சினிமா வந்து லவ் பண்ற ஒரு ஆளுங்க. சினிமா அதாவது ஒவ்வொரு படத்துக்கும் ஒன்று ஏதாவது வித்தியாசமான இயக்குனர், ஒரு வித்தியாசமான கதைக்களம். இது வந்து ரொம்ப, நான் ஒரு நாள் ஒரு கதையை கேட்டு தலைவர் இது மாதிரி ஒரு நல்ல கதை இது கேளுங்க அப்படின்னோடனே, சரி அனுப்பி விடுங்க அப்படின்னாரு. மணி அப்போ ஒரு 8:30 9 இருக்கும் நைட்டு. கேட்டுட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பண்ணலாம். ஸோ இந்த ஆர்வம் இருக்கிறவங்க வந்து சினிமாவில் எப்படியும் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, ப்ரொலாங் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கிட்டு வந்து தலைவர் தான் சொல்லி அவர் போட்டார். பட் இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் இன் எனியோ thanks. அதனால் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எப்போ பார்த்தாலும் சைக்கிள் ஓட்டிகிட்டே இருப்பேன், எடுத்துகிட்டே இருப்பாங்க. என்ன என்ன எடுக்கிறாங்க, ஏது எடுக்கிறாங்க, அப்புறம் டப்பிங்கில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, ஓ எடுத்திருக்காங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுது. அதனால் வந்து இந்த ஆட்டிங்கிற அந்த டைட்டிலே வந்து ஒரு வித்தியாசமான டைட்டில். இந்த படத்தோட லொக்கேஷனை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ நான் வந்து ஊட்டிக்கு வந்து நிறைய தடவை போயிருக்கேன், ஷூட்டிங்கு பல படங்களுக்கு போயிருக்கேன். இந்த படத்தோட அந்த லொக்கேஷனே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம மகேந்திர சார்லாம் செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்டுத்தனமான ஒரு லொக்கேஷனு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ரொம்ப அன்பாக பழகிற விதம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதாவது காலையில் 6 மணிக்கு போனால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த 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 ஊட்டியில் அந்த ஊரே தள்ளி இருக்கும், ஊட்டிலேருந்து ரொம்ப தள்ளி இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஊர். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்டிஸ்ட்டு, அவங்க ஒய்ஃப், அந்த காஸ்டியூமு, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் உண்மையிலே பாவம், உண்மையிலேயே ரொம்ப அவர் சும்மா ஜாலியாக பேசினார். இவங்கெல்லாம் நல்ல டைரக்டராக நாளைக்கு வருவாங்க. ஸோ இந்த படத்தை எல்லாரும் போய் ரசித்து தேட்டரில் பாருங்க. உண்மையிலே பார்க்க வேண்டிய ஒரு படம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் அழிக்க முடியாத வலியை தந்த நிர்பயா கதாபாத்திரத்தில் கண்முன்னே நிறுத்தி காயமும் கண்ணீரும் தந்து சென்ற வங்காள பூ இது. அழைக்கிறோம் மெஹாலி மீனாட்சி அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் ஷேர் பண்றதுக்கு. Thank you John for <laughs> inviting me, and thank you director sir for having me here and in this beautiful evening. And இப்போ தான் ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. It looks interesting and இந்த மாதிரி கதைகள் கண்டிப்பாக பார்க்கணும். அண்ட் தியேட்டரில் போய் பாருங்க எல்லாரும். அண்ட் இந்த மாதிரி படம் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. And once again my best wishes to the director sir. Where is director sir? Okay. And producer sir, Isaki sir, and the entire cast and crew of this Aatti movie. My best wishes. Thank you so much. Nandri.
Thank you. அடுத்ததாக நான் பேச அழைக்கிறோம் சிறு படங்களுக்கு சினிமா வணிகத்தை தன் பங்கிற்கு உதவி நிற்கும் கசாலி அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.